அதுல நான் ரொம்ப தெளிவா இருக்கேன். ஆனா உனக்கு பிடிச்சமான மாப்பிள்ளைய நீயே தேர்ந்தெடுத்து என் முன்னாடி கொண்டு வந்து நிறுத்தும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமா. கடவுள் எனக்கு ஒரு நல்ல வாய்ப்பை கொடுத்துருக்காருமா.
ஏய், என்னம்மா என்னாச்சு?
எழுதுருமா.
ஏன் இப்படி எல்லாம் பண்ற?
என்ன மன்னிச்சிருங்கப்பா. இவ்வளவு நாள் உங்க பெருந்தன்மையை நான் புரிஞ்சுக்காமலே இருந்துட்டேன். இத்தனை நாள் உங்க கூட நான் பேசாம இருந்தேன்னு நினைச்சா எனக்கு என் மேல ரொம்ப வெறுப்பா இருக்குப்பா. என்ன மன்னிச்சிருங்க.
இல்லம்மா, நீ அழக்கூடாது. சந்தோஷமா நிகழ்ச்சி நடக்கும்போது உன் கண்ணிலேருந்து கண்ணீரே வரக்கூடாதுமா. அப்படியே வந்தாலும் அது ஆனந்த கண்ணீராதாம்மா இருக்கணும். நீ பரத்து தான் மாப்பிள்ளைன்னு சொன்னதும் நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேம்மா. ஏன்னா ரொம்ப நல்ல பையன்மா. நானும் சரி, உங்க அம்மாவும் சரி, உன்னை ரொம்ப கோவக்காரி, பெரியவாளை மதிக்காதவ, தனக்கு சரின்னு பட்டதை துணிச்சலா பண்றவ அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம்.
ஆமா உமா, நீ அப்பா சொல்றத கேட்க மாட்டேங்கிறியேன்னு நேக்கு கூட உன் மேல வருத்தமா தான் இருந்தது.
இப்ப நான் பெருமையா சொல்லுவேம்மா, என் பொண்ணு பெரிய அறிவாளி, அவளுக்கு வாழ்க்கையை எப்படி சரியா அமைச்சு கொடுங்கிற முடிவெடுக்கிற பக்குவம் இருக்குன்னு நான் எல்லார்கிட்டையும் பெருமையா சொல்லுவேம்மா. இனி வாழ்க்கையில நீ விரும்பினதெல்லாம் கிடைச்சு நீ எப்போதும் சந்தோஷமா இருக்கணுமா, அதாம்மா எங்க ஆசை.
ஏண்டி இதுல எதுவும் கலந்து இல்லையே? அதாண்டி என்னை மேல அனுப்புறதுக்காக இதுல ஏதாவது கலந்துருக்கியான்னு கேட்கறேன்.
ஏன் அப்படி குதிரக்கமா பேசுறேள்? நான் உங்களுக்கு அப்படி நினைப்பேனா?
எனக்கு அப்படி தோணலையேடி. ஆத்துல உள்ளவாள எதிரிகளோட சேர்ந்துண்டு எனக்கு வேட்டு வைக்கிற மாதிரி தான் எனக்கு தோன்றது.
மஞ்ச காமால வந்தவன் கண்ணுக்கு பாக்குறதெல்லாம் மஞ்சளா தான் தெரியும்னு சொல்லுவா. அது மாதிரி உங்களுக்கு எல்லாமே தப்பா தான் தெரியறது.
நான் உங்களுக்கு கெடுதல் நினைப்பேனா? நான் மட்டும் இல்லைன்னா உமாவும் மண்ணியும் கூட உங்களுக்கு நல்லதுதான் நினைக்கிறா. ஆனா நீங்க தான் அவளை எதிரியா நினைச்சுட்டு இருக்கீள்.
யார் நேக்கு நல்லது நினைக்கிறவா? என்ன நடு ரோட்ல நிறுத்தணும்னு நினைக்கிறது நோக்கு நன்னா இருக்கா? இது பார், இந்த உலகம் பூரா ஒரு பக்கம், மகா ஒரு பக்கம்னு வந்தா கூட மகாலிங்கம் ஒரு கை பார்க்காம விட மாட்டாண்டி.
ஏன்னா இப்படி வெறி பிடிச்ச அலையறே? உங்களை இப்படி பாக்குறத விட நான் செத்து போயிடலாம் போல இருக்கு. பேசாம ஒரு துளி விஷம் வாங்கி கொடுத்துருங்கோ, நான் போய் சேர்ந்துடுறேன்.
நீ ஏண்டி விஷத்தை குடிச்சு சாவணும்? நீ எதுக்கு சாகணும்? சாக வேண்டியது அந்த உமா. என் ஒட்டுமொத்த நிம்மதியும் சந்தோஷத்தையும் கௌரவத்தையும் கெடுத்த அந்த உமாவை சும்மா விட மாட்டேன்டி. அவ உயிரோட இருக்கிறதுனால தானே எல்லா பிரச்சனையும் இருந்துட்டு இருக்கு. அவளையே முடிச்சுட்டா எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிடும்.
இதோ பாருங்கண்ணா, இதெல்லாம் மகா பாவம். விளையாட்டு கூட அப்படியெல்லாம் பேசாதீங்கோ.
நான் விளையாட்டுக்கு பேசினா அது மகா பாவம். ஆனா அந்த உமா என்ன அணு அணுவா கொல்லலாம், அது மகா புண்ணியமாடி. பாவம் பார்த்து பாவம் பார்த்து நான் பரதேசி ஆனது தாண்டி மிச்சம். இனிமே என்னால பொறுத்துன்னு இருக்க முடியாது. நீ வேணா பார், அந்த உமாவோட சாவு என் கையில தாண்டி.
யாரையும் கொல்ற உரிமையும் தண்டிக்கிற உரிமையும் உங்களுக்கு கிடையாது. எல்லாம் அந்த ஆட்டம் ஒருத்தருக்கு மட்டும்தான் உண்டு.
<laughs> வாயா தோத்தாத்ரி வா. முதல்லயே நான் உன்னை போட்டு தள்ளியிருந்தேன்னா எனக்கு இவ்வளவு பிரச்சனையும் வந்திருக்காது. அனந்தகிருஷ்ணா, சரியான நேரத்தில் தான் இவனை கூட்டின்னு வந்த. இவன் கதையை இங்கே முடிச்சிட்டேன்னா என் பிரச்சனையும் முடிஞ்ச மாதிரி.
சார், தோத்தாத்திரியை நான் கூட்டு வரல, தோத்தாத்திரி தான் என்ன கூட்டிட்டு வந்தாரு. அது மட்டும் இல்ல, உங்ககிட்ட என்ன அனுப்பி வச்சதே தோத்தாத்திரி தான். தோத்தாத்திரியும் நானும் படிக்கிற காலத்துல இருந்தே ஃப்ரெண்ட்ஸ்.
அனந்தகிருஷ்ணா, எனக்கே நம்பிக்கை துரோகம் பண்றியா? உன்னை நான் சும்மா விட மாட்டேன்டா.
சார், உணர்ச்சி வசப்படாதீங்க சார். ஒன்றும் அழிச்சிடுவேன், வெட்டுவேன், குத்துவேன். ஏன் சார் தேவையில்லாம கத்துறீங்க? இனிமே உங்களால் ஒன்றும் பண்ண முடியாது, எல்லாமே முடிஞ்சு போச்சு. ஏன் கேஸ் அந்த உமா பக்கம் தான் தீர்ப்பாகும், இதுல எந்த மாற்றமும் இல்லை. பேசாம சொத்தை எழுதி கொடுத்துட்டு நீங்க நிம்மதியா இருங்க சார்.
ஏய், உங்க ரெண்டு பேரையும் துரோகம் பண்ணது இல்லாம அட்வைஸ் வேற பண்றியாடா?
ஏன்னா
ஏய், உங்க ரெண்டு பேருக்கு இங்கேயே சமாதி கட்டிடுறேன்டா இன்னைக்கு.
<laughs> சார், நீங்க இன்னும் திருந்தவே இல்லையா? நீங்க எங்களை அழிக்கிறது இருக்கட்டும், நாங்க ரெண்டு பேரும் நினைச்சிருந்தா உங்களை எப்போ நடுத்தரு கொண்டு வந்து அழிச்சிருப்போம். என்ன பாக்குறீங்க? அனந்தகிருஷ்ணன் உங்ககிட்ட அனுப்புனதே உங்க நம்பர் 2 அக்கௌண்ட்ஸை வாங்கதான். நீங்களும் நான் நினைச்ச மாதிரியே அந்த நம்பர் 2 அக்கௌண்ட்ஸை அவன்கிட்ட கொடுத்துட்டீங்க. சோ இப்போ உங்க மொத்த ஜாதகமும் என் கையில. நான் நினைச்சது மட்டும் நடந்திருந்தா இன்னைக்கு நீங்க நடு ரோட்ல தான் நிக்கணும். ஆனா நீங்க இப்போ கௌரவமா உங்க வீட்டுல தான் நிக்கிறீங்க. இதுக்கெல்லாம் யார் காரணம் தெரியுமா? நீங்க யார கொல்லணும்னு நினைச்சீங்களோ அந்த உமா தான்.
ஆமா சார், நாங்க உங்களை அழிக்க போட்ட திட்டம் உமா மேடத்துக்கு தெரிஞ்சு போச்சு. தெரிஞ்சது அவங்க என்ன சொன்னாங்க தெரியுமா? என் சித்தப்பா அழிஞ்சு அந்த பூர்வீக சொத்து என் கைக்கு வருதுன்னா அப்பேற்பட்ட சொத்தே எனக்கு தேவையில்ல, கேஸை வித்ட்ரா பண்ணிடுன்னு சொன்னாங்க. நீங்க இவ்வளவு கொடுமைகளை உமா மேடத்துக்கு செஞ்சோம், அவங்க எங்க மனசை மாத்தி உங்களை காப்பாத்திருக்காங்க. நீங்க என்னடானா அவங்கள கொல்லணும்னு துடிக்கிறீங்க.
சார், அவங்க முகத்தை பார்த்தாலே கொலை பண்ற கொலகாரன் கூட ஒரு குழந்தையா மாறிடும். அவங்கள குழந்தையா நினைக்க வேண்டிய நீங்க அவங்கள கொன்னு கொலகாரனா மாறுறேன்னு சொல்றீங்களே, என்ன சார்? கடைசியா ஒன்னே ஒன்று சொல்றேன், சாரி, எச்சரிக்கிறேன். இனி நீங்க உமாவுக்கோ இல்ல எங்களுக்கோ ஏதாவது கெடுதல் பண்ணணும்னு நினைச்சீங்க, உங்களோட நம்பர் 2 அக்கௌண்ட்ஸ் எங்ககிட்ட இருக்கு. அதை யூஸ் பண்ண ஒரு 5 நிமிஷம் போதும். அப்புறம் அந்த ஆண்டவன் நினைச்சா கூட உங்களை காப்பாற்ற முடியாது. அண்ணா, தானா திருந்தணும். அதுக்கு காலம் நிறைய சந்தர்ப்பம் தரும். அதுலயும் திருந்தலைன்னா காலம் உங்களை திருந்த வைக்கும். ஆனா அதுக்கு நீங்க நிறைய விலை கொடுக்க வேண்டியது வரும். அப்புறம் உங்க இஷ்டம். நாங்க வரோம். ம்.
வரோம் சார்.
ஏன்னா ஏன்னா
என்ன சார் என்னைக்கு இல்லாம இன்னைக்கு இவ்வளவு சந்தோஷமா இருக்க? அம்மா, எதுக்காக என்ன அர்ஜென்ட்டா பார்க்கணும்னு இப்போ வர சொன்னாள்?
ஒண்ணுமில்ல மிஸ் லட்சுமணன், நம்ம ஹோட்டல் ஸ்டாஃபுக்கெல்லாம் இன்கிரிமெண்ட் போடலான்னு இருக்கேன்.
நல்ல விஷயம் தானே, உடனே செஞ்சிடலாம்.
என் வாழ்க்கையிலேயே இன்னைக்கு தான் நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். ஆமா, ஏன் இதுக்குன்னு கேட்க மாட்டீங்களா?
அதான் சார் எனக்கு ரொம்ப குழப்பமா இருக்கு. போன வாரம் வரைக்கும் ரொம்ப சோகமா இருந்தேள். துபாயில போய் செட்டில் ஆக போறதா சொன்னேன். உங்க பங்கை பிரிச்சு வாங்கிட்டு போறதா சொன்னேன். இப்படி மாத்தி மாத்தி சொல்லிட்டு இருந்தேள். கடைக்கும் சரியா வரல. இப்ப திடீர்னு ஸ்டாஃபுக்கெல்லாம் இன்க்ரிமெண்ட் கொடுக்கணும்னு சொன்னாலே அது எதுக்குன்னு தான் புரியல.
நேற்று வரைக்கும் நானும் குழப்பமா தான் இருந்தேன். ஆனா இன்னைக்கு நான் ரொம்ப தெளிவாயிட்டேன். என் பொண்ணு உமா கல்யாணத்துக்கு சம்மதிச்சிட்டா.
சார், இதை கேட்கறதுக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார். நாங்கெல்லாம் புது வீட்டுக்கு போறதுக்குள்ள உமாவோட கல்யாணம் நடந்துடும்.
அதோட இன்னொரு விஷயத்தை கேட்டா ரொம்ப சந்தோஷப்படுவீங்க. மாப்பிள்ளை யாரு தெரியுமா? நம்ம பரத்தா மாப்பிள்ளை.
என்னது பரத்தா? ரொம்ப சந்தோஷம் சார். இந்த விஷயத்த நம்ம காம்பவுண்ட்ல இருக்க எல்லாரும் கேட்டா அவளும் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க.
சரி லக்ஷ்மணன், இப்ப எதுக்கு உங்களை கூட்டம்னு சொல்றேன்னா, இன்னொரு 10 நாள்ல என் பொண்ணுக்கு நிச்சயதார்த்தம் பண்ணலான்னு இருக்கேன்.
ரொம்ப சந்தோஷம் சார்.
முழுசா எல்லாத்தையும் கேளுங்க.
சொல்லுங்க.
என் பொண்ணு நிச்சயதார்த்தம் நல்லா கிராண்டா பண்ணணும்.
ஆ
காம்பவுண்ட்ல இருந்த எல்லாரையும் குடும்பத்தோட வர சொல்லுங்க.
ஆ
நம்ம ஸ்டாஃப்ஸு ஃப்ரெண்ட்ஸுன்னு எல்லார்கிட்டையும் சொல்லிடுங்க.
ஆ
சிட்டிலேயே மிகப்பெரிய கல்யாண மண்டபத்தை புக் பண்ணிடுங்க. பாட்டு டான்ஸ் விருந்துன்னு நிச்சயதார்த்தத்தை கல்யாணம் மாதிரி அமக்கலப்படுத்திடணும்.
சரி சார், சூப்பராக செஞ்சிடலாம் சார். முதல்ல இந்த விஷயத்த நம்ம காம்பவுண்டில் இருக்க எல்லார்கிட்டையும் நான் போய் சொல்லணும். அப்ப நான் வரட்டுமா?
ஆஹா, சீக்கிரம் போங்க.
மீதி அப்புறம் பேசிக்கலாம். நான் வரேன்.
Very good.
உட்காருங்க.
வணக்கம் சார். வணக்கம் மேடம். வழக்கம் போல காஃபியா?
இல்ல, 2 குலோப் ஜாமுன் கொண்டு வாங்க.
Okay sir.
என்ன பரத், எதுவுமே பேச மாட்டேங்கிறீங்க?
உமா, முன்னெல்லாம் இங்க வரும்போது மனசுக்குள்ள லேசா ஒரு உறுத்தல் இருந்துட்டே இருக்கும் எனக்கு. ஏன்னா அப்ப நம்ம விஷயம் பெருசா யாருக்குமே தெரியாது. குறிப்பா உங்க வீட்டு சைட்ல யாருக்குமே தெரியாது. ஆனா இப்ப அந்த மாதிரி இல்ல. உங்க வீட்டுல இருக்கிறவங்களுக்கு தெரிஞ்சு அவங்களும் சம்மதிச்சு கிட்டத்தட்ட நிச்சயதார்த்தம் வரைக்கும் வந்துட்டோம். உங்க சித்தப்பா நம்ம 2 பேரையும் ஒன்னா வச்சு பார்த்தது இங்க தானே.